கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த செருப்பை சாணியில முக்கி அடிச்சிருக்காங்கன்னு ஒரு சம்பவம் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து இன்னைக்கு வந்து சங்கிகளுக்கு விழுந்திருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை, H.ராஜா போன்ற கும்பலுக்கெல்லாம் விழுந்திருக்கு. இதனுடைய உண்மையான நிலவரம் என்ன? தற்போது அந்த thiruparankundram விவகாரம் மீண்டும் எடுத்திருக்கிறது. உச்சநீதிமன்ற மதுரை கிளையில் வந்து பல்வேறு வாதங்கள்லாம் நடைபெற்றிருக்கிறது. இதனுடைய பின்னணி அரசியல் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது உங்களுக்குலாம் தெரியும், thiruparankundram முருகனுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான thiruparankundramத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக, சில மாதம் கூட சொல்லலாம், அப்போ வந்து பாஜக கும்பல் வந்து திட்டமிட்டு இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள்லாம் thiruparankundram மலைன்றது வந்து இது இந்துக்களுடைய மலை, இங்கே வந்து சிக்கந்தர் வழிபாடு முறையெல்லாம் இருக்கக்கூடாது, குறிப்பாக பார்த்தோம்னா அந்த மலையில் வந்து ஆடு கோழி எதுவுமே பலியிடக்கூடாதுன்னு ஒரு சம்பவத்தை சொல்லியிருந்தாங்க. இதனை ஒட்டி பல்வேறு அரசியல் வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் பல்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. இந்த மலையினுடைய உண்மையான பேரே வந்து குன்றம் தான், குன்றத்து மலை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை இந்துக்கள் வந்து முருகன் மலைன்னு சொல்லுவாங்க, இஸ்லாமியர்கள் வந்து இது வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவாங்க, பொதுவானவங்க வந்து இப்போ வந்து நார்மலாக thiruparankundram மலைன்னு சொல்லுவாங்க, சமணர்கள் வந்து சமணர் மலைன்னு சொல்லிக்கிடுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் வழக்கமாக தமிழ்நாடு அமைதியாக இருந்தாவே இந்த பாஜக உங்களுக்கு பிடிக்காதுல்ல. இந்த யூபியில் எப்படி அயோத்தியில் பாபர் மசூதி இருந்த இடத்த வந்து இடிச்சுட்டு அங்கே ராமர் கோயில் கட்டிட்டு தொடர்ந்து வந்து பல்வேறு பிரச்சனை பண்ணாங்க. தொண்ணூறுகள்லாம் நமக்கு தெரியும். ராமர் கோயிலை கட்டுறதுக்காகவே வந்து பாபர் மசூதியை இடித்து இந்த இஸ்லாமியர்கள் வந்து தொடர்ந்து துன்புறுத்தினாங்க. அதனை ஒட்டி அந்த உத்தரப்பிரதேச மாநிலம் பல்வேறு இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா மதுரா போன்ற பல்வேறு இடங்கள்ல வந்து எல்லா மசூதிகள்லேயும் ஒரு கோயில் இருக்குன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சுருந்தாங்க. அந்த வகையில் தான் சிக்கந்தர் மலை பிரச்சனையை வந்து முன்னெடுத்து சிக்கந்தர் மலையை வந்து கைப்பற்றணும், அதாவது அந்த thiruparankundram மலையை வந்து கைப்பற்றணும்னு சொல்லிட்டு பல கட்டமாக முயற்சி பண்ணாங்க. முதற்கட்டமாக வந்து ஆடு கொண்டு போகிறாங்க, அவங்கள வந்து காவல்துறை தடுக்கிறாங்க. இதை வச்சு ஒரு விவாதமாகிறது. மதுரையில் பாஜக ஒரு புறமும் மத நல்லிணக்கம் சார்ந்த இஸ்லாமிய அமைப்புகள் போன்ற பல்வேறு அமைப்புகள்லாம் மற்றொரு புறமும் வந்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இருந்தாலும் நீதிமன்றத்தினுடைய அந்த நூற்றி நாற்பது நாள் தடையை மீறி நீதிமன்ற உத்தரவு திடீரென்று கொடுத்து மதுரையில் மிகப்பெரிய அளவில் வந்து பாஜக இந்துத்துவ சங்கியெல்லாம் ஒரு கூட்டத்தை போட்டிருந்தாங்க. இந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு விமர்சனங்கள்லாம் பேசினாங்க. குறிப்பாக வந்து அதில் பேசுகிற H.ராஜா கூட இது வந்து இன்னொரு ஒரு அயோத்தியா வந்து thiruparankundramத்தை மாற்றுவோம்னு சொன்னாங்க. நம்ம மதுரையை சேர்ந்த பல்வேறு முற்போக்காளரெல்லாம் தூக்கி செவுலில் அடித்து H.ராஜா வந்து திரும்பி மதுரைக்கு வர முடியாத அளவுக்கு வந்து பார்த்தாங்க. இதனொட்டி பல்வேறு வாதங்களை போய்க்கிருந்துச்சு. அடுத்து பார்த்தோம்னா மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக வந்து ஒரு மாநாடு நடைபெறதா ஒரு பேரணியோடு சேர்ந்து ஒரு மாநாடு நடத்தலாம்னு இருந்தாங்க. அதுக்கும் வந்து திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்பட்டது. அடுத்து ஒரு அரங்க மாநாடு நடந்தது. விசிக தலைவர் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், தமிழ் புலிகள் உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்கள்லாம் அதில் வந்து பங்கேற்றிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புறோம்னா, இன்னைக்கு வந்து கோர்ட்டில் பல்வேறு வாதங்கள்லாம் நிறையா நடைபெற்று இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா தொல்லியல் துறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து இது வந்து இந்துக்களினுடைய ம மலை தான். குறிப்பாக பார்த்தோம்னா தொல்லியல் துறைக்கு சார்ந்த அந்த மலை அப்படின்னு பேசிக்கிட்டு வந்தாங்க.
இதில் நீதியரசர் வந்து ஒரு மிக முக்கிய ஒரு பாஜகவுக்கு வந்து ஒரு கொட்டு வைக்கக்கூடிய வகையில் வந்து ஒன்று பண்ணியிருக்காங்க. நீதியரசராக இருக்கக்கூடிய நிஷா பானு அவர்களும் ஸ்ரீமதி அவர்கள் வந்து இங்கே கடவுள்லாம் சரியாக தான் இருக்காங்க, மக்கள் தான் நீங்கள் தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மக்கள்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் மக்கள்னு சொல்ல வந்தது யாருன்னா சங்கியெல்லாம் நீங்கள் ஏன் இப்படி தொடர்ந்து வந்து இதெல்லாம் பண்ணிக்கிருக்கீங்க? பல்வேறு நபர்கள் வந்து வழிபடுறாங்க. இந்த குறிப்பாக பார்த்தோம்னா இப்போ இந்துக்கள்னு சொல்கிறவங்க வந்து முருகன் கோயிலுக்கு போயிருக்காங்க. நாங்களே அடிக்கடி வந்து சூட்டுக்கெலாம் போவோம். முகூர்த்த நாள்னா அங்கே தான் போயிட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து போவோம். அவங்க ஆட்டுக்கு பார்த்துட்டு வெளியில் வந்து தேங்காய் உடச்சிட்டு வெளியில் அந்த கோபுரத்துக்கு முன்னாடி எடுத்து வந்துடுவாங்க. அதே மாதிரி முஸ்லீம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க போகிறாங்க, கடா வெட்டி சாப்பிட்றாங்க. மற்றது அதில் பெரும்பான்மையான இந்துக்களும் போகிறாங்க. இரண்டு இந்த பாஜக காரங்களுக்கு நம்ம சில கேள்விகள்லாம் கேட்கணும். தொடர்ந்து வந்து இந்த இந்த மலை எங்கள் மலை, இந்த மலை கந்தர் மலை எங்கள் மலை, அப்புறம் இங்கே இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா அது எங்கது, கிறிஸ்டியன் ஸ்கூலுக்கு போனீங்கன்னா அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணுறீங்க. என்னைக்காவது தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனைக்கு என்னைக்காவது போயிருக்கீங்க? மேல்பாதிக்கு போயிருக்கீங்களா? மாதிரி ஆவியூர்லாம் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. பொதுப்பாதையில் வந்து இந்துக்கள்லாம் போக முடியல, நம்ம பல்வேறு கருத்துக்களை வச்சாங்க. அப்போல்லாம் அந்த பாஜகலாம் எங்கே போச்சு, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு கேட்குறேன். இதனை ஒட்டி பார்த்தோம்னா அன்றைக்கி பியூஷ் மனோஜ் அவர்கள் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வழக்கு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை ஒட்டி அண்ணாமலை அவர்கள் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. H.ராஜா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு வந்து ஒரு மத நல்லிணக்க ஒரு நாடாக இருக்கக்கூடியதை வந்து கெடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு பிரச்சனைகள் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்களை வச்சுருந்தாங்க. அதனை ஒட்டி சேலத்தில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் வந்து விரைவில் கைது செய்யப்படணும் தான் நம்மளுடைய கோரிக்கை. ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள்லாம் இருக்காங்க, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு திமுக இருக்கிறது, அதிமுக இருக்கிறது, விசிக அப்புறம் பல்வேறு கட்சிகளும் அரசியல் ரீதியான கோரிக்கையை முன் வச்சுட்டு போகிறாங்க. இப்போ நேற்று எதுனா பார்த்தா கூட திருச்சியில் வந்து தேசிய கல்விக் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அங்கே வந்து பார்த்தோம்னா செய்தியாளர்களை தினகரன் ரிப்போர்ட்டரை வந்து அடிச்சிருக்காங்க. ஏன்னா இது இது மாதிரி பல்வேறு அரசியல் கட்சிலாம் இருக்குது. திமுக கட்சியில் யாராவது நிகழ்ச்சி போடும்போது அது வந்து கூட்டம்லாம் கலைஞ்சு போகும், அதிமுகவில் கலைஞ்சு போகும். இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுவாங்க. பாலிமர் போன்ற பல்வேறு பாஜக ஆதரவு ஊடகங்கள்லாம் தொடர்ந்து வந்து திமுக அரசை அதிமுகலாம் விமர்சிப்பாங்க. அவங்களாம் கடந்து போயிட்டு தானே இருக்காங்க. பாலிமர்னு ஒரு ஊடகம் வந்து விசிகா இன்னும் மக்களுக்காக போராடக்கூடிய இயக்கங்கள்லாம் மிகப்பெரிய மாநாடு போட்டிருப்பாங்க, மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை கூட்டியிருப்பாங்க, பொதுக்கூட்டங்கள் நடத்துவாங்க. அதெல்லாம் கவர் பண்ணி போட மாட்டாங்க. ஆனால் ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அதை தூக்கி போடுவாங்க. ஏன்னா அந்த சம்பவத்தை வந்து நான் நேர்லேயே பார்த்துருக்கேன். ஈரோடு இடைத்தேர்தல் நடைபெற்ற நேரத்தில் வந்து சீமான் அவர்கள் வந்து அருந்ததியர்கள் வந்து வந்தேன்னு சொல்லியிருப்பார். அந்த வந்தேன்னு சொன்னபோது வந்து பார்த்தோம்னா அதை கண்டித்து தமிழ் புலிகள் கட்சி சார்பாக வந்து சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் த திரண்டிருப்பாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தோம்னா அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம், எல்லா நியூஸ் சேனல் வந்து அப்படியே வந்து கவர் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்கவுங்க வேலையில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஷூட் பண்ணுறாங்க. பல்வேறு யூடியூப் சேனல்ஸ்லாம் வீடியோ ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த பாலிமர் ஊடகம் இந்த அந்த பிரச்சனை கடைசி பின்னாடி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, சேரை தூக்கி போட்டு விளாட்றாங்க. உடனே பாலிமர் நியூஸ்காரை பார்த்தோம்னா இங்கேருந்து கேமரா தூக்கிட்டு திரு திரு திருன்னு ஓடுறாரு. அவ்வளோ பெரிய கூட்டத்தில் ஓடி போயிட்டு அதை ஷூட் பண்ணிட்டு அடுத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அந்த செய்தியில் வந்துருச்சு, குடிபோதை ரகளை, மது போதை ரகளை, தமிழ் புலிகள் இப்படி பண்ணுவாங்களான்லாம் போட்டிருந்தாங்க. அந்த அவ்வளோ பெரிய பொது கண்டன மீட்டிங் போடுறத கூட பெரிய அளவில் காமிக்கல. ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, முதல்ல வந்து பாஜகவினர் வந்து ஜனநாயகத்தை வந்து கற்றுக்கிறணும். thiruparankundram malai விவகாரத்தில் கூட நீங்கள் என்ன பேசுறீங்க, இது தாலிபான் அரசுன்னு ஸ்டாலினை பார்த்து சொல்கிறீங்க. தாலிபான் அரசை வந்து இன்னொரு நாட்டினுடைய அந்த ம நாட்டினுடைய அரசை போயிட்டு ஒரு மாநில கட்சியோட பொருத்தி பார்க்குற சரியா இருக்குமா? அதே மாதிரி தாலிபான்கள்ன்றவங்களையும் ஸ்டாலினையும் பொருத்தி பார்க்குற சரியா இருக்குமா? இது ஒரு மாநில கட்சி, இந்த மாநில உரிமைக்கு உட்பட்டு என்னென்ன செய்ய முடியுமோ அதை பண்ணுறாங்க. ஆனால் பாஜகவினர் வந்து தொடர்ந்து வந்து பிரச்சனை கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட டீலிமிட்டேஷன் பிரச்சனை கூட நடந்துக்கிட்டு இருக்குது. பாஜகவை சேர்ந்த பல்வேறு நபர்கள் வந்து தொடர்ந்து வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நேற்று கூட தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாருன்னா, இரநூறுவாய்க்காக பல்வேறு நபர்கள் வேலை பார்த்துக்கிருக்காங்கன்னு பேசுகிறாங்க. உங்களை மட்டும் தமிழிசைன்றவங்களை வந்து ஹிந்திக்கு ஹிந்தி திணிப்புக்கு வந்து ஆதரவாக செயல்படுவோம், இந்தி சொன்னால் மட்டும் கோவம் வருது, மற்றவங்களை வந்து இரநூறுவா ஊப்பின்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் சரியாக இருக்குமா? அண்ணாமலை வந்துட்டு அங்கிட்டு போய் பார்த்தோம்னா சாட்டை அடி அடிக்கிறாரு, பல்வேறு பிரச்சனை பண்ணுறாரு. கிட்டத்தட்ட டெல்லியில் வந்து ஒரு உயர்நீதிமன்ற மாநில அளவிலான உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் வந்து பல கோடிகள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அதை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. தமிழ்நாட்டில் ஊழல் பெரியசுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வைக்கிறாங்க. எது எப்படியோ நீதிபதி அவர்கள் வந்து சொன்ன கருத்தை வந்து நம்ம இந்த நேரத்தை வரவேற்று தான் ஆகணும். ஏன்னா தமிழ்நாடு என்பது வந்து மீண்டும் ஒரு திராவிட மண், இங்கே வந்து சமத்துவத்திற்கான இடம் இடம்தான் இருக்கிறதுன்ற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வச்சுருக்காங்க. இங்கே வந்து சமூக நீதி பேசுகிறவங்களுக்காகவும் ம மனிதனை மனிதனாக சமமாக மதிக்கணும் மதிக்கணும், எந்த ஒரு ஜாதியாலும் மதத்தாலும் இனத்தாலும் பிரிவுபடக்கூடாது என்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சுருக்காங்க. இந்த கருத்தை நம்ம வரவேற்போம். திருப்பரங்குன்ற விவகாரத்தை வச்சு இனிமேல் பாஜக சங்கி கூட்டம் வந்து அரசியல் செய்ய முடியாது. இன்னைக்கு கூட வந்து ஒரு விஸ்வ இந்து பரிசுத்தோ ஏதோ ஒரு அமைப்புன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு சென்னையில் வந்து ஒரு பேரணி நடத்த போகிறேன்னு சொன்னாங்க. அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று கூட அதுக்கு வந்து தடை பண்ணிட்டாங்க. அவங்க மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இது போன்ற பல்வேறு விவகாரங்களில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை மையப்படுத்தி வந்து பாஜக வந்து பல்வேறு வேலை திட்டங்களில் ஈடுபடுறாங்க. எது எப்படியோ நம்ம இந்த நேரத்தில் வந்து பாஜக வந்து மீண்டும் ஒரு முறை கண்டிப்போம். நீதிபதி அவர்களுடைய தீர்ப்பை வந்து இந்த நேரத்தில் வரவேற்போம். கேள்வி பார்வையாளருக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.